அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. இது கிரேக்கத்தை பற்றிய ஒரு பதிவு. அல் அக்ஸா பள்ளிவாசலில் மக்களே வந்து குழுமுங்கள், ரமலானில் இந்த அல் அக்ஸா நம்மளுடையதான் என்பதை பிரகடனப்படுத்துங்கள் என்று மாவீரன் யஹ்யா சின்வாருடைய அழைப்பை ஏற்று மூன்று லட்சத்தி இருபதாயிரம் பேர் அல் அக்ஸா மஸ்ஜிதுக்கு வந்ததும், அதில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் பேர் ஜும்மா தொழுததும், ரெண்டு லட்சம் பேர் தராவியில இருந்து காலையில் காலை வரைக்கும் ஃபஜ்ர் தொழுகை வரைக்கும் தொழுததையும் நாம் குறிப்பிட்டோம். இந்த எழுச்சியின் ஒரு விளைவாக கிரேக்கத்தில் இருந்த ஒரு பள்ளிவாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. அது நூறு ஆண்டுகளாக அடைத்து வைக்கப்பட்டிருந்த மஸ்ஜித். கிரீக் என்று கிரீக்கினுடைய தலைநகர் ஏதென்ஸ் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதைவிட அதற்கு பக்கத்தில் ஒரு முக்கியமான இரண்டாம் வகையான ஒரு பெரும் சிட்டி நகரம்தான் தௌசோனியா தௌசோனிஹி என்பது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் இத்தாலிய கலைஞர் ஒருவர் ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறார், ஒரு மஸ்ஜிதை நிர்மாணிக்கிறார். அந்த மஸ்ஜிது ஏன் நிர்மாணிக்கப்படுகிறது என்று சொன்னால், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் இருந்து இஸ்லாத்துக்கு வந்த யூதர்களுக்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல். அதன் பிறகு ஜியோனிசம் உலகத்தில் தலையெடுக்கவே அந்த பள்ளிவாசல் கிரேக்க அரசால் பூட்டப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. நூறு ஆண்டுகள் கழித்து முந்தா நாள் ஈதுல் ஃபித்ர் தொழுகை அதில் நடந்திருக்கிறது. கிரேக்க நாடு அதற்கு அதை என்ன செய்திருக்கிறது, திறந்து விட்டு இருக்கிறது. இந்த கன்வெர்ட்டான யூதர்கள் யாரென்று வரலாற்றை புரட்டி பார்த்தால், ஆயிரத்தி கிபி அறுநூத்தி முப்பத்தி ஏழில் ஹலீஃபா உமர் அலி தாலா அவர்கள் ஜெருசலத்தை உள்ளால் புகுந்து ஜெருசலம் அவரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டது. வெற்றி கொண்டார்கள் என்று சொல்வதை விட சோஃபர்னிகஸ் என்ற தலைமை பாதிரியார் அவரை அழைத்து, நாங்கள் இந்த ஜெருசலம் எங்களுக்கு மிகவும் புனிதமான நகரம், ஆகவே இதை வந்து நாங்கள் உங்களுடைய போர் தளபதியிடம் ஒப்படைக்க முடியாது, உங்களுடைய கலீஃபா வர வேண்டும் என்று சொல்ல ஒன்பது நாள் பயணம் செய்து ஒரு டெண்டு கூட இல்லாமல் மரத்தடியில் ராத்திரி தூங்கிவிட்டு காலையிலே பயணம் செய்து உமர் அல்லா தாலா அங்கே செல்கிறார்கள். அவரிடத்தில் அந்த மஸ்ஜித் ஒப்படைக்கப்படுகிறது. அது ஒப்படைக்கப்பட்ட ஒரு சில நாட்களுக்கு உள்ளாலேயே, ஓரிரு மாதங்களுக்கு உள்ளாலேயே அவர்கள் அங்கே அல் அக்ஸாவை புனர்நிர்மாணிப்பது எல்லாத்தையும் அந்த பண்ணிவிட்டு வந்து விட்டார்கள்.
அப்பொழுதே நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ் என்று ஒரு ப ஒரு பெரும் படைக்கூட்டத்தினர் இஸ்ரேலுக்கு, அதாவது பாலஸ்தீனுக்கு வந்து ஜெருசலத்தை சுற்றி அந்த ஜெருசலத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டார்கள். அது ஒரு நூறு நூற்றி இருபது ஆண்டுகளுக்குள்ளால் அவர்கள் பிரான்சிலே தலைநகராக கொண்டு அங்கே வந்து விட்டார். இவர்கள் அங்கே பயணம் செய்கின்ற போது பல நெருக்கடிகள் ஏற்பட்டன. நெருக்கடிகள் ஏற்படும் போது இடையிலே ஆட்சி செய்து கொண்டிருந்த கலிஃபாக்களுக்கு, இந்த கலிஃபாவினுடைய கவர்னர்களுக்கு இந்த தகவல் கிடைத்தது. ஜெருசலத்தை மீண்டும் கையகப்படுத்துவதற்கு பிரான்ஸ் நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ் குடிபெயர்ந்து வருகிறார்கள் என்று தெரிந்ததும் அவர்களுக்கு பல உத்தரவுகள் போடப்பட்டது. என்னவென்று சொன்னால், இந்த நைட் டெம்ப்ளர்ஸை எதிர்கொண்டு நீங்கள் அங்கங்கே அழிக்க வேண்டும் என்று. அப்படி ஒரு படை சென்ற நேரத்தில் கொஞ்சம் நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ் வந்து எப்படி போறதுன்னு தெரியாம, திக்கு தெரியாம வந்து இஸ்லாமிய பூமிக்குள்ளால் மாட்டிக்கொண்டார். இந்த வரலாறை நான் விரிவாக வேறு பேசியிருப்பதால் இப்பொழுது சுருக்கிக் கொள்கிறேன். மாட்டிக்கொள்கின்ற அவர்களை கொலை செய்வதா அல்லது அவர்கள் திக்கு திணறிக் கொண்டிருக்கும் போது சாப்பாடும் இல்லாமல் அலைந்து கொண்டிருப்போது அவர்களுக்கு உணவு அளிப்பதா என்று ஒரு கேள்வி வருகிறது கலீஃபாவினுடைய தளபதிகளுக்கு. அப்பொழுது அவர்கள் முடிவு செய்கிறார்கள், இவர்கள் கொலை செய்யப்பட வேண்டியவர்கள் அல்ல, இவர்களுக்கு உணவும் தண்ணியும் கொடுத்து முதல்ல அவங்களை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று காப்பாற்றுகிறார்கள். அதில் பல யூத பாதிரிகளும் யூத ருபீன்களும் நைட்ஸ் டெம்ப்ளர்ஸை சார்ந்தவர்களும் பலரும் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். அவர்கள் கிரேக்கத்துக்கு பின்னாடி செல்கிறார்கள். அந்த பகுதியில் அவர்களுக்கு பள்ளிவாசல் இல்லாமல் இருந்ததால் கிரேக்கத்தில் அவர்களுக்கு ஒரு பள்ளிவாசல் கட்டப்படுகிறது. அந்த பள்ளிவாசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் நிர்மாணிக்கப்பட்டு மிகப்பெரிய கொட்டாரமாக இருக்கிறது. அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அல் அக்ஸாவில் ஏற்பட்ட எழுச்சி, அமே யூ யூதர்களுடைய கெடுபிடிகள், காசாவில் அவர்கள் நடத்திய இனப்படுகொலை, இவையெல்லாம் உலகத்தையே கண்ணை திறக்க வைத்தது. போது கிரீக் மட்டும் கண்ணை மூடிக்கொள்ள முயற்சி செய்தது. கிரேக்கத்தினுடைய ஆட்சியாளர்கள் எல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு இவ்வளவு முப்பத்தி மூணாயிரம் பேரை கொலை செய்திருக்கிறார்கள், அப்பாவிகளை, குழந்தைகளை, பெண்களை என்று சொல்கின்ற போது கிரீக்கினுடைய ஆட்சியாளர் சொன்னார், Israel has a right to defend. முந்தின வீடியோவில் சொன்னேன், தாலிபான்கள் இப்போ அதைத்தான் சொல்லுவாங்க, Iran has a right to defend. அப்போ அது அதற்கு பிறகு அந்த கிரேக்கத்தினுடைய ஆட்சியாளர் எங்கே இஸ்ரேலுக்கு வந்து நத்தியான்குவை பார்த்து, நான் ஒரு டிப்ளமேட்டிக் இதில் வரல, ராஜாங்க ரீதியான இதில் வரல, உன்னுடைய உற்ற நண்பன் என்ற வழியில் வந்திருக்கிறேன், உன்னிடத்து உன்னுடன் நாங்கள் எல்லா நிலையிலும் உறுதியோடு இருப்போம், பாதுகாப்போம் என்று சொன்னார்கள் சொன்னார். ஆனால் அந்த நாட்டில் மக்கள் முழுக்க பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக திரும்பி விட்டார்கள். இதை தெரிந்து நித்தம் புரொட்டஸ்ட் நடக்கு, அதாவது கிரேக்கத்தினுடைய ஆயுத ஆலைகளுக்கு முன்னால் நீ வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்காதே என்று போ போராட்டங்கள் நடக்கின்றது. இதில் இப்பொழுது அந்த முஸ்லிம்களை கொஞ்சம் தாஜா பண்ணித்தான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு கிரேக்கத்தினுடைய தலைவர் வந்திருப்பதால் அந்த மஸ்ஜித் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த மஸ்ஜிதில் இமாம் தாஹா அப்துல் கலீல் என்பவர் பெருநாள் தொழுகையை தொழ வைக்கிறார். அதையும் வீடியோவிலே காட்டுகிறார்கள். பெருநாள் தொழுகை அங்கே நூற்றி நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகிறது என்பது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அந்த செய்தியை அடியொற்றி நாம் நின்று பார்த்தால் யூதர்கள் ஒரு கட்டத்தில் பெருவாரியாக இஸ்லாத்திற்கு வந்தார்கள். ஐரோப்பாவினுடைய மிக முக்கியமான தலைநகர் ஏதென்ஸினுடைய ஒரு பகுதியில் அவர்களுக்கு ஒரு பள்ளிவாசல் கட்ட கட்டப்பட வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது என்பது பெருமைக்குரிய பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அந்த பள்ளிவாசல் மீண்டும் திறக்கப்பட்டிருக்கிற இந்த மகிழ்ச்சியான செய்தியோடு போராளிகள் குழுக்களினுடைய வெற்றிகள் உலகமென்றும் பல பல படர்கிறது. அல் அஸ்காவில் தொழுதவர்களுடைய துவாக்கள் எப்படியெல்லாமோ எதிரொலிக்கிறது என நாம் எடுத்துக்கொள்வோம். வாகிருதவானால் அல்ஹம்துலில்லாஹ்.